பேரால கல்யாண தடைகள் வராது. ஏற்கனவே அந்த கல்யாண தடை அந்த ஜாதகத்துல இருக்கும். நைன்டி நைன் பர்சன்ட் கார்த்திக்ங்கிற பேர் இருக்கவங்க எல்லாருக்குமே இது நடக்கும். Rare cases. வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொன்றுத்துக்குமே அந்த பிறப்பு ஜாதகம் தான் பேசும். முருகன் பேர் கொண்டவங்க இதுல வந்துட்டு நிறைய பேருக்கு வாழ்க்கையில அடிபடுற மாதிரியே இருக்கும்.
கடவுள் மேல இருக்க அந்த பற்றுனால தானே முருகர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க மேம்.
இல்ல அதுக்காக பெருமாள்னு பேர் வச்சா நம்ம வீட்டுல குபேர வந்து காசு கொடுப்பாரா?
த்ரீஸ்தலம் வாராகி கஷேத்திரம் மகா கும்பாபிஷேக பெருவிழா அழைப்புதல். தமிழ்நாடு வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா டோல்கேட் அருகில் ஸ்ரீ ராமாபுரம் சாலை துர்வாசிரமம் வளாகத்தில் அமைந்துள்ள பதினாறு அடி ஸ்ரீ ஆதி வாராகிக்கு ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இப்பெருவிழாவில் தாங்களும் தங்களை இணைத்து அன்னையின் அருளால் பேரானந்தம் அடையுங்கள். கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தொடர் அன்னதான பிரசாத சேவை நடைபெறும். நமோ வாராகி.
SRI VARAHI TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல ராஜநாடி ஜோதிடர் UMA AZHAGAN மேம் நம்ம கூட இருக்காங்க. சோ ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை உங்ககிட்ட பேசி தெரிஞ்சுக்க போறோம். பேசலாம். வணக்கம் மேம்.
VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். ka Parthiban சாருக்கு வணக்கம்.
ஆஹ் இந்தந்த பெயர்கள்லாம் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல மேம். இப்போ ஒருத்தருக்கு கல்யாணமே ஆகல, ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னா அதுக்கும் அவர் பேர் காரணமா இருக்குமா? அவர் பேர்னால கல்யாண தடைகள்லாம் ஏற்படுமா?
பேரால கல்யாண தடைகள் வராது. ஏற்கனவே அந்த கல்யாண தடை அந்த ஜாதகத்துல இருக்கும்.
ம்.
ஆஹ் அவங்கவுங்க ஜாதகத்துக்கு ஒரு ஜாதகத்துல வந்து கல்யாண தடை வருதுன்னா அதுக்கு வந்து பெண்ணா இருந்தா செவ்வாய் அங்க அதிகாரமா இருக்கும், ஆணா இருந்தா சுக்கிரன் அதிகாரமா இருக்கும்னு சில விஷயங்கள் இருக்குங்க. இதுல வந்து பேர் வந்து சில இது அமையுது. பாத்தீங்கன்னா இப்போ ராம்ங்கிற பேர் இருக்கவங்க பாத்தீங்கன்னா கல்யாண லைஃப்ல பிரச்சனைகள் இருக்கும்.
ம்.
அதுவே அவங்களோட அடையாளமா இருக்கும். சொல்ல போனோம்னா ஆஹ் அவர் ஒய்ஃப் வீடோட கூட இல்லை, இல்லை ஒரு டிவோர்ஸி அப்படிங்கிற மாதிரியும் கல்யாண வாழ்க்கையில ஒரு கேள்விக்குறி.
ம். ம். ம்.
எனக்கு நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு முப்பத்தஞ்சு வயசுல ஒருத்தவங்க சொல்லுவாங்க.
ம்.
அதே ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு வரும்போது எப்ப துணை தேவையோ அன்னைக்கு வந்து அந்த துணை இல்லாம இருக்கலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி அமையிறதும் இருக்கு. இப்ப சரவணன் ஒரு பேர் எடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு கல்யாணங்கிறது கம்பல்சரி இருக்குங்க.
ம்.
ஆஹ் இல்லையே நான் நல்லா இருக்கேன், எனக்கு இப்ப ஐம்பது வயசு ஆகுது அப்படின்னா கல்யாணம் நல்லா இருந்திருக்கும், அவங்களுக்கு பின்னாடி இன்னொரு ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கலாம், இல்லை அவங்க கல படிக்கும் பொழுது ஒரு கான்டாக்ட் மெயின்டைன் ஆயிருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி இப்போ ஒரு பேர் ஆஹ் எப்படி அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒருத்தவங்களோட ஜாதக பிறப்பை வச்சுதான், பிறப்பான ஜாத பிறப்பு ஜாதகத்தை வச்சுதான் அவங்களுக்கு பேரே அமையும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் கல்யாணம் ஆன உடனே என்னோட ப லவ்வர் பேர் வைக்கிறேன், ஹஸ்பண்டு ஒரு ஆண் வந்து தன் மனை காதலி பெயரை வைக்கிறேன், இல்லை ஒரு பெண் வந்து எனக்கு இது அந்த பேர் பிடிச்சிருக்கு அப்படின்னு காதலன் பெயரை வைக்கிறதா இருந்தாலும் கூட அது பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்துல அந்த ஒரு ஆஹ் தன்மை இருந்தாதான் அந்த பேர் அமையும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு இல்லை நான் வந்துட்டு ரொம்ப லைஃப்ல அடிபட்டுட்டேன், நான் நாற்பது வயசுல எனக்கு மாத்திக்கிறேன், என் பேரை மாத்திக்கிறேன் அப்படின்னு மாத்துவாங்க. சில கு- குழந்தைங்களுக்கு பன்னெண்டு வயசுல பேரை மாத்துவாங்க. பொதுவாகவே இந்த குரு ஒரு டுவெல் இயர்ஸ் கிராஸ் பண்ணி வரும்போது அந்த மாதிரி ஒரு அமைப்பை அவங்க தேடுவாங்க. அப்பவும் பேர் மாறும், பேர்ல இருக்க அர்த்தம் மாறாது. அந்த ஜாதகத்துல என்ன இருக்கோ பிறப்பு ஜாதகத்துல அதுவே அப்படியே வந்துட்டு அவங்களுக்கு பேரா அமையும்.
சோ ஃபர்ஸ்ட் என்ன பேர் வச்சிருக்காங்களோ அது ரிலேட்டடான பேர் தான் மறுபடியும் அவங்களுக்கு அமையும் மாத்தினாலுமே.
ரிலேட்டடா தான் அமையும். அதனோட அர்த்தங்களும் அப்படிதான் இருக்கும். அதனோட பலன், ஜாதகத்தோட பலன் தான் பேராவே இருக்குங்க.
அதே மாதிரி குழந்தை பேரு தள்ளி போறதுக்கும் ஜாதக அமைப்பு காரணமா இருக்குமா? அவங்களுக்குலாம் இந்தந்த பேர்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா?
வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொன்றுத்துக்குமே அந்த பிறப்பு ஜாதகம் தான் பேசுது.
ம்.
அப்போ ஒவ்வொரு ஆக்ஷனும் ஒவ்வொரு செ- செயல்கள் நடக்குது வாழ்க்கையிலங்கும் போது கோச்சாரத்தோட ஆஹ் கிரகங்கள் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணும், கஷ்டப்படுத்தும், ரெண்டுமே நடக்கும்.
ம்.
ஆஹ் இதுல வந்து குழந்தை பேருல நிறைய பேர், இத்தனை பேர் வச்சிருக்கவங்க குழந்தை பேர் இல்லைங்கிறது இருக்குங்க. அதுல வந்து உங்களுக்கு வந்து இப்போ பிரியான்னு சொன்னோம்னா அவங்களுக்கு வந்துட்டு குழந்தை பேர்ல கொஸ்டின் மார்க் வரும்.
ம். ம்.
ஒண்ணு லேட்டா நல்லாவே அவங்கவுங்க வீட்லயும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருக்கவங்களையும் யோசிச்சு பார்த்தாங்கன்னா பிரியாங்கிற எந்த பொண்ணு எடுத்துட்டாலும் அவங்களுக்கு பாத்தீங்கன்னா கல்யாணத்துல வந்து ஒண்ணு அவங்க ஐவிஎஃப் போவாங்க, சாரி குழந்தை வி- விஷயத்துல ஐவிஎஃப் போவாங்க, இல்ல லேட்டா குழந்தை பிறக்கும், ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போய் தான் அந்த மாதிரி வர மாதிரி இருக்கும்.
ம். Okay ma'am. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து வாழ்க்கை ஃபுல்லாவே ஒரே அடி மேல அடியா தான் விழுந்துட்டு இருக்கும். என்ன பண்ணாலும் என்னால முன்னேற முடியலன்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்தந்த பெயர்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா?
இப்போ ஒரு கார்த்திக்னு எடுத்துக்கிறோம். கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் டிலே ஆகும், குழந்தையில ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும், லைஃப்ல செட்டில் ஆகிறதும் பார்த்தீங்கன்னா லேட்டாக தான் செட்டில் ஆவாங்க.
ம். ம்.
இது வந்து க இல்லையே நைன்டி நைன் பர்சன்ட் கார்த்திக்ங்கிற பேர் இருக்கவங்க எல்லாருக்குமே இது நடக்கும். ரேர் கேசஸ், சில விஷயங்கள் வெளியில சொல்ல முடியாம இருக்கும்.
ம். ம்.
இப்படிதான் இருக்கு ஃபேமிலியில, எனக்கு கல்யாண லைஃப் நல்லா இருக்குன்னு வெளியில நினைச்சிட்டு இருக்காங்க, ஆனா எனக்கு ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறவங்களும் இருக்காங்க.
ம்.
முருகன் பேர் கொண்டவங்கள இப்போ நிறைய பேருக்கு வந்து வாழ்க்கையில அடிபடுவாங்க.
ம்.
அவங்க எப்படி இப்ப அடிபடுவாங்கன்னா நம்பிக்கை துரோகத்தை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆஹ் பணத்தை நிறைய விட்டுருப்பாங்க, அதை ஷேர்ல விடுவாங்க, இல்ல ப கடன் கொடுத்துட்டு ஷேர் அந்த மாதிரி நிறைய விஷயங்களை மாட்டிட்டு இருக்கும் பொழுது ஃபினான்ஸ் ப்ராப்ளம்னு ஒண்ணு வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா லைஃப்ல அடி வாங்குறது வரும். அதனோட தொடர்ச்சியா பார்த்தா ஒவ்வொரு ராகு கேது பெயர்ச்சியிலையும் இல்ல வந்துட்டு சனியோட பெயர்ச்சி வரும்போது இதோட பாதிப்புகள் இருந்துட்டே இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்னா முருகன் பெயர் கொண்டவங்க இதுல வந்துட்டு நிறைய பேருக்கு வாழ்க்கையில அடிபடுற மாதிரியே இருக்கும். முருகவேல், குமரவேல், ஆஹ் செந்தில், ஆஹ் முருகேசன், இந்த மாதிரி பெயர் கொண்டவங்க. இது வந்து ஒரு உதாரணமா நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி பெயர் கொண்டவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸும் வரும், ஃபினான்ஷியல் இஷ்யூஸும் வரும். இது ரெண்டுமே வரும்பொழுதே மாத்தி மாத்தி அவங்களுக்கு அடிபட்டுட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்தந்த இடத்துல கோச்சாரம் கொஞ்சம் கை கொடுக்கும். கை கொடுத்தாலும் திருப்பி வந்து இதுவே அவங்களோட அடையாளமாவும் மாறி நிற்கும்.
ஆனா கடவுள் மேல இருக்க அந்த பற்றுனால தானே முருகர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க மேம். கடவுள் பேரை வைக்கும் போது அவங்க லைஃப் இப்படிதான் இருக்கும் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்?
இல்ல அதுக்காக பெருமாள்னு பேர் வச்சா நம்ம வீட்டுல குபேர வந்து காசு கொடுப்பாரா?
அப்படி கிடையாது இல்லைங்களா? ஸோ ஒவ்வொருத்தவங்களோட ஜாதகம் தான் நாங்க பேசுவோம். நான் வந்துட்டு வெங்கடேச பெருமாள்னு பேர் வச்சிருக்கேன், அதனால எனக்கு குபேரன் வந்து காசு கொடுத்துருவாரு, நான் க-, வ-, வட்டி மட்டும் கட்டிட்டு இருக்கேன், நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியாது இல்லையா?
ம்.
ஸோ இது வந்து நீங்க கேட்ட கேள்வியில வந்து அடி மேல அடி வாங்கிட்டு இருக்கோங்கிறதுக்கு இது உதாரணமா சொன்னேனே ஒழிய, ஒவ்வொருத்தவங்களோட ஜாதகத்தோட பிறப்பு ஜாதகத்தோட பலன் தாங்க இதுல எல்லாருக்குமே கொடுக்கும்.
நிச்சயமா மேம். ஆஹ் இப்ப பொதுவா வந்துட்டு பெண்களுக்குமே வந்து பிறந்த ஜாதகத்தை திருமணத்துக்கு கொடுத்து பார்க்க மாட்டாங்க. ஆஹ் பெண்கள் ருதுவான ஜாதகத்தை கொடுங்க, அதுதான் பேசும் இதுக்கப்புறம், ஏன்னா அது இன்னொரு பிறப்பு பெண்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இதை பத்தி உங்களோட கருத்து?
ருது ஜாதகம்ங்கிறத வந்து இப்ப கிடையாதுங்க.
ம்.
இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறத விட கடந்த நாற்பது வருஷமாவே ருது ஜாதகம் பாக்குறதுங்கிறது ஒரு தொண்ணூறு பர்சன்ட் குறைஞ்சு போச்சுங்கிறது தான். தொண்ணூறுல எழுதுறாங்களே ஒழிய யாரும் அதை ஜாதகமா பாக்குறது இல்ல.
ம்.
பிறப்பு டேட், அந்த டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிறத வச்சுதான் பாக்குறாங்க. ஆஹ் ருது ஜாதகம் அந்த காலத்துல பார்த்ததும் எடுத்துட்டோம்னா பாக்குற நேரம் ஒண்ணு, எழுதுற நேரம். அதாவது ஒரு பெண் வந்து ருதுவாகி உடனே அவங்க வீட்டுல போய் சொல்றது இல்ல, அது வந்து வெளியில தெரிய ஆரம்பிச்சுதான் பேரண்ட்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க.
ம்.
ஸோ இதனால வந்து நிறைய பாதிப்புகள் வேணா இருக்கும். ஸோ பிறப்பு ஜாதகத்தை ஒண்ணு வச்சு கொண்டு போறதுதான் என்னைக்குமே சிறப்பு.
Okay ma'am.
அந்த காலத்துல ஆண்களுக்கு இப்போ ஆண் குழந்தைக்கு ப்ரையாரிட்டி கொடுத்து அவங்களோடதான் கொடுக்கணும் ஜாதகம், ஆண் ஜாதகம் தான் பேசும், இல்ல தலைச்சம் பிள்ளை ஜாதகம் தான் பேசணும் எல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
அது அப்படி கிடையாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க சாப்பிட்றது அவங்கவுங்க உயிர், அவங்களோட உழைப்பு, அதை வச்சுதான் எல்லாமே. ஸோ அவங்கவுங்க ஜாதகம் தான் அவங்கவுங்களுக்கு பேசும்.
இந்த ருது ஜாதகம் கான்செப்டே வந்துட்டு ஆஹ் பெண்களுக்கு வந்து பிறப்பு ஜாதகம் அந்த காலத்துல எழுத மாட்டாங்க. ஆஹ் பத்து குழந்தைங்க பிறக்கும், அதனால வந்துட்டு எல்லாத்துக்கும் ஜாதகம் எழுதிட்டு இருக்க முடியாது ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு ஜாதகம் எழுதாமையே விட்டுருப்பாங்க. அதற்கு இது பண்றதுக்காக தான் அவங்க ஆஹ் வயதுக்கு வரும்போது அந்த டைமை குறிச்சு ருது ஜாதகம் எழுதுனாங்க. அதுதான் அவங்க கிட்ட இருக்கும், பிறப்பு ஜாதகம் இருக்காது. சோ அதனாலதான் அந்த கான்செப்ட் கொண்டு வந்தாங்கன்ற மாதிரி சொல்றாங்க.
ருது ஜாதகம் எழுதுறாங்க, ஆனா அது கல்யாண பொருத்தத்துக்கு மட்டும்தான் ஒவ்வொரு பெண்ணுக்கும் யூஸ் பண்ணாங்க.
ம். ஆமா,
அங்கதான் நான் அங்கேயே அடிபட்டு போகுது. ருது ஜாதகத்தால வந்து பிரயோஜனமே இல்லைங்கிறதுக்கு ஒரே இது, ஆஹ் அவங்க பாக்குற நேரம் ஒண்ணு, எழுதுற நேரம் ஒண்ணு. அதனாலதான் நான் வந்து என்ன சொல்றேன், ருது ஜாதகத்தோட இதை வந்து எடுத்துக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. அது இந்த காலத்துல இப்ப நம்ம அதை பத்தி பேசுறது அதை விட வேஸ்ட்டுங்கிற மாதிரி தோணுது. பட் கான்செப்டா எடுத்துக்கிட்டோம், அதுல என்ன பலன் இருக்குன்னு பார்த்தோம்னா, எங்க நாங்க எங்களோட முறைப்படி ராஜநாடி முறைப்படி ஆஹ் பிறந்த தேதிக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுக்குறோங்க.
நிச்சயமா.
த்ரீஸ்தலம் வாராகி கஷேத்திரம் மகா கும்பாபிஷேக பெருவிழா அழைப்புதல். தமிழ்நாடு வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா டோல்கேட் அருகில் ஸ்ரீ ராமாபுரம் சாலை துர்வாசிரமம் வளாகத்தில் அமைந்துள்ள பதினாறு அடி ஸ்ரீ ஆதி வாராகிக்கு ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இப்பெருவிழாவில் தாங்களும் தங்களை இணைத்து அன்னையின் அருளால் பேரானந்தம் அடையுங்கள். கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தொடர் அன்னதான பிரசாத சேவை நடைபெறும். நமோ வாராகி.
ஆஹ் இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, பொண்ணுங்க இப்போ நிறைய பிசினஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம பார்த்தோம்னாலே தெரியும், நிறைய பிசினஸ் உமன்ஸ் வந்து வந்துட்டாங்க. சோ அவங்கள மோஸ்ட்லி எப்படி இருக்காங்கன்னா, ஒண்ணு டிவோர்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க, ஹஸ்பண்ட் இல்லாம இருக்காங்க, அஹ் இந்த சொசைட்டில எப்படியாவது நம்ம சர்வே பண்ணி காமிக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல அவங்க இருந்துட்டு வராங்க. சோ அவங்க சக்சஸ் தான் கொடுக்குறாங்க மோஸ்ட்லி. அதுக்கு அவங்க ஜாதக அமைப்பு காரணமா இருக்குமா, இல்ல இந்த சொசைட்டில நம்ம வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்ற ஒரு கான்பிடன்ஸ் காரணமா இருக்குமா?
ஃபர்ஸ்ட் சொசைட்டில வாழ்றோம், இந்த உலகத்துல வாழ்றோம், எது எடுத்தாலும் பிறப்பு ஜாதகம் தான் பேசும்.
ம்.
அது வந்து அவங்க ஹஸ்பண்டோட இருக்காங்கங்கிறது வந்து எல்லா சக்சஸ் விமனும் டிவோர்ஸியா இருக்கிறது இல்லை.
ம்.
நிறைய சப்போர்ட் ஃபேமிலிஸ்லேருந்து இருக்கு. இதுல நிறைய ஆண்கள் சப்போர்ட்டும் இருக்கு, குடும்பத்துல இருக்கவங்க நிறைய பேரோட சப்போர்ட்டும் இருக்கு.
ம்.
ரேர் கேசஸ் சில மீடியாஸோ இல்லை சில டிபார்ட்மெண்ட்ஸ்ன்னு அப்படி எடுத்துட்டோம்னா ஃபோர்ஸ் டு அவங்களோட சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல அவங்க முன்னேறணும்னு நினைக்கும் பொழுது இந்த மாதிரி சிங்கிள் ஹேண்டடாக போறாங்க. இதனால வந்து பிறப்பு ஜாத இது ஜாதகம் தான் சப்போர்ட் பண்ணுதான்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜாதகத்தினால இப்படி நடக்குதான்னு கேட்டீங்கன்னா அது அப்படி கிடையாதுங்க.
ம்.
இது அவங்க சக்சஸ் ஆகிறதுக்கு அவங்க தனிப்பட்ட ஜாதகம் பேசுது. இதுல வந்து எப்படி எடுத்துக்கணும் நம்மன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கட்டத்துல வந்து டிவோர்ஸ் அப்படின்னு நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா அவங்களுக்கு அவங்க குரு செவ்வாயின்னு ஒரு காம்பினேஷன் ஒண்ணு இருந்ததுன்னா ஃபேமிலியில அவங்க செவ்வாய் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் வீக்கா இருக்கு. நீங்க செவ்வாயின்னு ஒரு பெண் ஜாதகம் எடுத்தோம்னா அது ஒரு ஆண் கணவனை குறிக்கிறது, நண்பனை குறிக்கிறதுன்னு கொண்டு வருவாங்க.
ம்.
அந்த செவ்வாய் வீக்கா இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அது நல்ல ஹவுஸ் ஒய்ஃபா இருந்துகிட்டு அவங்க கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கிட்டு சும்மா உட்காந்துருக்கவங்களும் எத்தனையோ பேர் இருக்காங்க. இப்ப இப்ப பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல ஊன்னு ஒரு கோவம் வந்துருச்சுன்னா உடனே டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டு அதுக்கு நான் பணத்தை வாங்கிக்கிறேன் அப்படின்னு வாங்கிட்டு செட்டில் ஆயிட்டு பேசாம இருக்கவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா. ம்.
ஆனா அவங்க எல்லாம் வந்து பிசினஸ் பண்ணணுங்கிறது இல்லை. இதுல பிசினஸ் பண்றதுக்குன்னா அங்க அவங்களுக்கு சூரியன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கணும்.
ம்.
அப்பதான் அவங்க வந்து ஒரு சுய தொழில்னு ஒண்ணு போக முடியும். இதுதான் ஒரு பெண்ணோட சக்சஸ்க்கு காரணம், சுய தொழிலா போகணும்னாக்கா.
Okay ma'am. இப்போ நீங்க சொல்லும் போது கூட சொன்னீங்க, பெண்ணோட சக்சஸ்க்கு ஆண்களும் காரணமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா.
இப்போ ஒரு ஆணோட ஜாதகத்துல இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தா அவரு வரப்போற ஒய்ஃபுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாரு, ஒரு பேக் போனா இருப்பாரு அப்படின்னா அந்த கிரக நிலைகள் எப்படி இருக்கும்?
வரப்போற ஒய்ஃபுக்கு சப்போர்ட்டிவா அவங்க இருக்கிறத விட அது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகம் தானே பார்க்க முடியும்.
ம்.
வரப்போற கணவன் எவ்வளவு சப்போர்ட்டிவா இருக்காருங்கிறத.
ஓகே.
ஸோ ஒய்ஃப் எப்படி இருப்பாங்கன்னு வேணா நம்ம ஒரு ஆண் ஜாதகத்துல சொல்லலாம்.
ம். ம்.
ஸோ சுக்கிரன் வந்துட்டு ஒரு மாதிரி ஆணோட ஜாதகத்துல சுக்கிரன் தான் மனைவி.
ம்.
ஆஹ் சுக்கிரன் பவர்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கும்போது அதுவே அவரோட அடையாளமாகும்.
ம்.
ஒருத்தவங்களுக்கு பிளஸ் அண்ட் மைனஸ் ரெண்டுமே பாத்தீங்கன்னாக்கா சுக்கிரன் தான்.
ம்.
இப்போ ஒரு ஆணுக்கு வந்து சுக்கிரன் பவர்ஃபுல்லா இருக்குது அப்படின்னா அவங்க மனைவி கிரேட் பர்சன் அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்கும், அவங்க மனைவி அவரோட இல்லைங்கிறதும் இருக்கும்.
ம்.
ஸோ இது ஒரு அவருக்கு ஒரு அடையாளமா மாறும். அது ஆணோட ஜாதகத்துல ம மனைவியோட பொசிஷன்.
ஆஹ் பெண்ணோட ஜாதகத்துல இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்கல்ல, கணவர் சப்போர்ட்டிவா இருக்கணும், அது எந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கணும்?
செவ்வாய் வந்து ஒரு நார்மலான ஸ்டேஜ்ல இருந்துட்டாவே சப்போர்ட்டிவா தான் இருக்குங்க. அதாவது
ஏன்னா நிறைய பேர் அகேன்ஸ்டாவும் இருப்பாங்கல்ல.
அகெயின்ஸ்ட்டுங்கிறது வந்துங்க ஒவ்வொரு இது தனிப்பட்ட ஒரு லைஃப்பை பத்தி பேசணும் இல்லையா?
ம்.
இப்போ அவங்க என்ன பண்ணுனாங்கன்னு நமக்கு தெரியாது.
ம்.
ஒரு ஒருத்தவங்க வந்து அகெயின்ஸ்டா இருக்காங்கன்னா, நான் வந்து பன்னெண்டு மணிக்கு வெளியில போவேன், நீ கேட்கக்கூடாதுங்கிறத ஒரு அகெயின்ஸ்ட்னு ஒருத்தவங்க எடுத்துக்கிறதுன்னு இருக்கு.
ம்.
இல்ல ஃபேமிலிக்காக நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், எதுவும் வெளியில தெரிய வேண்டாம்னு சொல்ற எத்தனையோ ஹஸ்பண்ட்ஸும் இருக்காங்க, எவ்வளோ ஒய்ஃபை அனுசரிச்சு போறவங்களும் இருக்காங்க. ஸோ இதுல நம்ம தனிப்பட்ட முறையில வந்து இப்ப நான் லேடிஸையும் யாரையும் இதுல வந்துட்டு பேசல, அதுக்காக ஜென்ஸையும் பேசல, நான் தப்பா பேசல. அனுசரிச்சு போனோம், அது வேற பக்கம் இருந்தாக்கா கூட இந்த செவ்வாய்ங்கிறது ஒரு நார்மல் ஸ்டேட்ல இருக்குதுனாக்கா ஆட்டோமேட்டிக்கா ஒரு பெண்ணோட லைஃப் நல்லபடியா போயிட்டு இருக்கும். ஹஸ்பண்டோட சப்போர்ட் அதுல இருக்கும் அப்படின்னு சொல்ல வரேன்.
ஆனா செவ்வாய் பலமா இருந்தா இருக்க கூடாது பெண்களுக்குன்னு சொல்றாங்கல்ல, அது எதனால?
இதுல ஒரு கட்டம் எடுத்துட்டோம்னா பிறப்பு கட்டம் செவ்வாய் ஏதோ ஒரு இடத்துல இருக்கும்.
ம்.
அது வந்து உச்சத்துல வரும், பவர்ஃபுல்லா இருக்கிறது வந்து உச்சம் சொல்லுவோம், நீச்சம் சொல்லுவோம், அதோட வீட்லயே இருக்குதுன்னு சொல்லுவோம், ஆஹ் அப்புறம் அதோட ஏழாவது இடத்துல இருக்குதுன்னு சொல்லுவோம். இது எல்லாமே வந்து சுத்திக்கிட்டு தான் இருக்கும்.
ம்.
அதனால வந்து இதெல்லாம் வந்து எடுத்துக்கிறவங்களோட இதை பொறுத்ததுதான். இப்ப டிவோர்ஸுங்கிறத ஒரு எண்டுக்கு கொண்டு போயிடுறோம் நம்ம.
ம். ஆமா.
அந்த டிவோர்ஸ்ன்னு வரும்பொழுது அந்த பொண்ணுக்கு வந்து அந்த இடத்துல செவ்வாய் வந்து வக்கரமோ விளிம்போ பரிவர்த்தனையோ ஆயிருக்கும் பட்சத்துல இதெல்லாம் வந்து நடக்கும்.
ம். Okay ma'am. இப்போ ஒரு ஆணோட ஜாதகத்துல ரெண்டு திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சோ அதை எதை வச்சு கணிச்சு சொல்றீங்க?
ம். ஆண் ஆணோட ஜாதகத்துல நடக்குங்கிறது இல்லைங்க.
ம்.
ஆஹ் அவங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து உச்சம், நீச்சம், பரிவர்த்தனை, விளிம்பு, ஆஹ் வக்ரம்னு எது இருந்தாலும் இது நடக்கும்.
ம்.
இது எப்படின்னா ஒண்ணு டிலே மேரேஜ் நடக்கும், இல்லைன்னா லேட்டா கல்யாணம், that is கல்யாணம் ஆகி அவங்களோட சில பிரச்சனைகள் வர மாதிரி இருக்கும். இதுல சப்ஜெக்டும் அவங்களுக்கு குரு செவ்வாயும் காம்பினேஷன்ல அங்க வந்து இருந்திருந்ததுன்னா இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சார் ரெண்டாவது மேரேஜ்க்கு.
அதே மாதிரி இல்லீகல் ரிலேஷன்ஷிப், இதுக்கு ஏதாவது கிரக அமைப்புகள் காரணமா இருக்குமா?
இல்லீகல் ரிலேஷன்ஷிப்புங்கிறது வந்து இன்னைய சொசைட்டில நம்ம அதை வந்து சொல்ல முடியல.
ம்.
ஆனாலும் குரு கேது இருக்கும்போது கொஞ்சம் சமுதாயத்துக்கு முரண்பா அவங்க வந்து செயல் செயல்படுறாங்க.
ம். திருமணமே பண்ணாம லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருப்பாங்கல்ல, சோ அவங்களுக்கும் ஜாதக அமைப்பு தான் காரணமா இருக்குமா?
ம். லிவ் இன் ரிலேஷன்ஷிப்புங்கிறது வந்து இப்ப வந்ததுதான், அந்த காலத்துல இருந்ததாங்கிறதுக்கான சாட்சிகள் நமக்கு கிடையாது.
ஆமா.
ஆம், குரு கேதுங்கிற ஒரு காம்பினேஷன் இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து அதாவது அகைன் நான் முன்னாடியே சொன்ன அதே லைன் தான், சொசைட்டிக்கு முரண்பாடா இருந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லு.
இப்போ இந்த பெயர்கள் வைக்கிறதுமே, இப்போ ரஜினி வந்து பெரிய சூப்பர் ஸ்டாரா இருக்காரு, சோ அவருடைய பேரையே நமக்கும் வச்சா நம்ம அந்த மாதிரி சூப்பர் ஸ்டார் ஆயிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவங்கள பார்த்து பெயர்கள் வச்சிருப்பாங்க. இவங்கள மாதிரி என் புள்ள ஆகணும், இவ்வளவு இவ்வளவு பெரிய செலிபிரிட்டியா என் புள்ள ஆகணும்னு சொல்லிட்டு வைப்பாங்க. சோ அந்த மாதிரி பெயர்கள் வச்சு அவங்கள மாதிரி ஆயிட முடியுமா?
ரஜினி சூப்பர் ஸ்டார் ஆயிருக்காருன்னா ரஜினி பிறக்கும் பொழுது அவர் மட்டும் பிறக்கல, எவ்வளவோ பேர் பிறந்திருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு எனக்கு எக்ஸாக்டா நம்பர்ஸ் தெரியல, நம்மளா வச்சுக்கோமே ஒரு முந்நூறு குழந்தைங்களாவது பிறந்திருப்பாங்க இல்லையா?
ம், ம்.
இப்ப முந்நூறு குழந்தைங்களுமே ரஜினிகாந்த் ஆக முடியாது இல்ல. ஸோ இப்ப இது இங்க என்ன சொல்ல வரேன்னா, ரஜினி பிறக்கும் பொழுது அவங்க மூதாதையர்கள், இப்ப வந்து ரஜினி சாருக்கே இது தெரியுமாங்கிறது நமக்கு தெரியாது.
ம்.
அவங்களோட ஜீன்லயோ அவங்க இதுல டிஎன்ஏல வர்றதுதான் நமக்கு வந்து ஜாதகமாவும் வருது, அவங்க வாழ்க்கையாவும் அமையுது.
ம்.
அவங்க முன்னோர்கள் என்ன வந்து இதுல புண்ணியம் பாவம் எடுக்க வேண்டாம்.
ம்.
அவங்க முன்னோர்கள் வந்து ஒரு சொசைட்டிக்கு அவங்க ஒரு லீடராவோ இல்ல அவங்க வந்து அவங்க ஆஹ் பண்ண இப்ப சார் பண்றாரு அப்படின்னா அந்த மாதிரி அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, அவங்க ஃபேமிலியில அவங்க தாத்தா என்ன பண்ணிருக்காங்க, அதுதான் கேரியர் ஆகி இங்க வந்திருக்குமே ஒழிய பேரால கிடையாதுங்க.
ம்.
இது பேருக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை.
பெயருக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
நான் ரஜினி நான் பேர் வச்சுக்கிட்டேன்னா அப்போ வந்துட்டு எல்லாருமே ரஜினின்னு வச்சு எல்லாரும் அவர் மாதிரி கூலிங் கிளாஸ் போட முடியுமா? இல்ல அவர் மாதிரி தான் சிகரெட் தூக்கி போட முடியுமா? எவ்வளோ சினி ஃபீல்ட்லேயே எவ்வளோ பேர் ட்ரை பண்ணி அதில் சக்ஸஸ் ஆக முடியல. ஸோ இது வந்து அவங்கவுங்களோட பாரம்பரியமா அவங்க டிஎன்ஏல வர்றதுதான் இங்க வந்து சொல்லுங்க. இதை
பட் அவங்க பேர்களுக்குள்ள ஏதாவது ஒரு ஒற்றுமை இருக்குமா? இப்போ ஆஹ் அம்பானின்னு வச்சிருக்காங்க, இன்னொருத்தர் அம்பானின்னு இருக்காரு, அவரும் பணக்காரர், ஆனா இவரு ரொம்ப ஏழையா இருக்காரு. ஆனா இவங்களுக்குள்ள இந்த ஒற்றுமை இருக்கும் அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா?
நிச்சயமா இருக்காதுங்க. அம்பானிங்கிற பேரை வேணா நானும் வச்சுக்கிறேன் நீங்களும் வச்சுக்கிறேன்னு வேணா சொல்லலாமே ஒழிய அதுதான் ஒற்றுமை.
ம்.
இதுல எல்லாமே வந்து ஒருத்தவங்கள பணக்காரங்களா இருக்கிறதுக்கோ ஏழையா இருக்கிறதுக்கோ இல்ல ஒருத்தவங்க வந்து நான் வந்து இப்போ ஆஹ் நம்ம சிஎம் இருக்காங்க, அவங்க இன்னைக்கு இருக்காங்கன்னா அவங்க தாத்தா அவங்க தாத்தா ஒரு குரூப்ல வந்து ஒரு லீடரா இருந்திருப்பாங்க.
ம். ம்.
ஒரு அவரு அப்போ அந்த காலத்துல என்ன ஒரு குரூப் இருந்துச்சோ அந்த குரூப்புக்கு அவர் லீடரா இருந்திருக்கலாம். அந்த லீடர்ஷிப் வந்து இப்ப கேரி ஓவர் ஆகி அவரோட அப்பாவுக்கு வந்து இப்ப சிஎம்க்கு வந்திருக்கு, நாளைக்கு அவர் சன்னுக்கு வரலாம், வரும்.
ம்.
அந்த மாதிரி தான் இதை எடுத்துக்கணுமே ஒழிய இது பியூர்லி டிஎன்ஏ.
ம்.
இது நான் வந்து புளி அது பூனை சூடு போட்டுக்கிச்சு புளிய பார்த்துங்கிற மாதிரி எல்லாம் அதை நம்ம எடுத்துக்க முடியாது, வாய்ப்பே கிடையாது.
அதுக்கு வாய்ப்பே கிடையாது. Okay ma'am. இப்போ ராகு கேது வந்துட்டு ஒரு ஜாதகத்துல இந்தந்த கட்டங்கள்ல இருந்தா இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே டேஞ்சரான கிரகம், அசுப கிரகம் இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. சோ இது பத்தி உங்களுடைய கருத்து?
எங்களோட இதுபடி ராஜநாடி இதுபடி சுபகிரகம் அபு அசுப கிரகம் எல்லாம் கிடையாதுங்க.
அசுப கிரகம்.
ஏன்னா எங்களுக்கு அந்த வார்த்தையை கூட வரல. ஏன்னா அந்த மாதிரி எங்களுக்கு வந்து
த்ரீஸ்தலம் வாராகி கஷேத்திரம் மகா கும்பாபிஷேக பெருவிழா அழைப்புதல். தமிழ்நாடு வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா டோல்கேட் அருகில் ஸ்ரீ ராமாபுரம் சாலை துர்வாசிரமம் வளாகத்தில் அமைந்துள்ள பதினாறு அடி ஸ்ரீ ஆதி வாராகிக்கு ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இப்பெருவிழாவில் தாங்களும் தங்களை இணைத்து அன்னையின் அருளால் பேரானந்தம் அடையுங்கள். கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தொடர் அன்னதான பிரசாத சேவை நடைபெறும். நமோ வாராகி.